நாடு முழுக்க அதிர்ந்து போயிருக்கிறது. ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களின் வீட்டுக்கு பிள்ளையார் சதுர்த்திக்காக பூஜை பண்றதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போன வீடியோ அப்படிங்கிறது வைரலாகி இருக்கிறது. மிகப்பெரிய கொந்தளிப்பை, அதிர்வலைகளை இது ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய லெஜிஸ்லேச்சர், சட்டம் இயற்றக்கூடிய அதிகார மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸை தாண்டி நீதிபதியினுடைய வீட்டுக்கு போகலாமா, நீதிபதியினுடைய உச்ச பொறுப்பில் இருக்கிறவர் இப்படி செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியை பலரும் எழுப்பி வருகிறார்கள். சந்திரசூட் அவர்கள் அவர் பல விஷயங்களை ரொம்ப தடாலடியாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அதிரடியான பல விஷயங்களை செய்தாலும் கூட அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்குப்போக்காக தான் பல விஷயங்களில் நடந்திருக்கிறார் அப்படிங்கிற பார்வை, விமர்சனம் ஒரு பக்கம். இவர் யாருங்க, பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு எழுதின அஞ்சு பேர்ல இவரும் ஒருத்தர் தானே அப்படிங்கிற மாதிரியான அவருடைய கடந்த காலம் அப்படின்னு எல்லாமும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய வீட்டுக்கு பிரதமர் செல்வது என்பதும் அது மத ரீதியான ஒரு பண்டிகையை தனிப்பட்ட பிரைவேட் அஃபயரை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியிடுவது என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது என்கிற விவாதங்கள், நீதித்துறையை முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் காவிமயமாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறவர்கள் மற்றொரு புறம் என நாடே அதகலப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன நடந்தது மோடி சந்திரசூட் சந்திப்பு அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் இரண்டாம் தலைமுறையாக இரண்டாம் தலைமுறையாக லாயரா மட்டும் இல்லை, ஜட்ஜா மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாகவே இருக்கக்கூடியவர் தான் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். அவருடைய தகப்பனார் Yashwant V Chandrachud, Y V Chandrachud அவர்கள் இதற்கு முன்பாக கடந்த காலத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறார். இது ஒரு செய்தி. இவருடைய மகன் அபினவ் சந்திரசூட் இப்போ லாயராக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு மகாராஷ்டிரா அங்கே அந்த மாநிலத்தில், I think Mumbai Bombay ஹைகோர்ட்டில் அந்த பார் அசோசியேஷனில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. அவர் சில புத்தகங்கள்லாம் கூட எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வைங்க. சந்திரசூட் அவர்கள் வந்த பிறகு, அவர் குறிப்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆன பிறகு பல விஷயங்களை ரொம்ப ப்ராப்பராக கேட்டார். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மணிப்பூர் விவகாரமாக இருக்கலாம், எலக்டோரல் பாண்டாக இருக்கலாம், அதே போல் அதானியினுடைய அந்த விவகாரம் ஹிண்டன்பர்க் போன முறை வந்த போது நடந்தது, இப்போ கடைசியாக வெஸ்ட் பெங்காலினுடைய விஷயங்கள், கவர்னர்களுக்கான அதிகாரம், இப்படி பல விஷயங்களை வந்து அவர் ரொம்ப ப்ராம்ப்டாக கேள்வி கேட்குறாருப்பா அப்படின்னு பலரும் அவரை ஒரு ஒரு விதமான ஆதரவு தளம். எங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆன பிறகு திரு யு யு லலித் அவர்கள், அவருக்கு பிறகு இவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆன பிறகு ரொம்ப இது இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் அவர் அதற்கு ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் இல்லை அதுக்கும் மேலவே முன்பாகவே உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக அவர் நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி நியமிக்கப்பட்ட சந்திரசூட் அவருடைய வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு, நடந்து முடிந்த விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை செய்திருக்கிறார். பூஜைக்கு ஸ்பெஷல் இன்வைட் யாரு? நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படிங்கிறது. அந்த வீடியோ பைட்டை நம்ம பார்த்துட்டு வரலாம்.
सुख करता दुःख हरता वार्ता विघ्नाची, नुरवी पूर्वी प्रेम कृपा जयाची, सर्वांगी सुंदर शेंदुराची, कंठी झळके माळ मुक्ता फळाची. जय देव जय देव जय मंगलमूर्ती, दर्शन मात्रे मन कामना पूर्ती. जय देव जय देव. रत्न खचित सुंदर मस्तकी भाळा.
சமூக வலைதளம் முழுக்க வைரலாக இருக்கக்கூடியது இந்த புகைப்படம் தான். புகைப்படம் அந்த வீடியோ காட்சி தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. பலரும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். முதல் விஷயம், ஒரு நீதிபதி, அந்த நீதிபதியின் மீது நீங்கள் அடிப்படையில் நீதிபதிக்கான இலக்கணத்தை தாண்டி நீதிக்கான இலக்கணமே நீதி என்பது வழங்கப்படுவது என்பதை தாண்டி உணரப்படுவது அப்படின்னு ஒரு தியரி எல்லாரும் சொல்லுவாங்க. சம்பந்தப்பட்டவர் நீதியை வழங்கக்கூடியவர், அவர் எந்த அளவுக்கு பிரதானமாக அதில் முன்ன நிற்கிறாரு, அவர் மீதான நம்பிக்கை, ஒருவர் நீதியை வழங்குவதற்கு முன்பாகவே வழங்கக்கூடியவர் நீதிமானாக தன்னுடைய விஷயங்களை ரெண்டு தரப்புக்கும் உணரச் செய்வது என்பது மிக முக்கியமானது அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனை சொல்கிறாங்க. இப்போ வந்து மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர், மனித உரிமை செயற்பாட்டாளர், பல காலங்களில் தொடர்ந்து போராடி வரக்கூடிய இந்திரா ஜெய்சிங் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். Chief Justice of India has compromised the separation of powers between the executive and judiciary, lost all confidence in the independence of the C J I அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதாவது நீங்கள் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் மூன்று கூறுகளாக பிரிக்கிறது. ஒரு பக்கம் லெஜிஸ்லேச்சர், சட்டம் இயற்றக்கூடிய மன்றங்கள், அதாவது நம்முடைய பார்லிமெண்ட். இன்னொரு பக்கம் எக்ஸிக்யூட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ் நம்ம மீன் பண்ணும்போது ஆப்வியஸாக அந்த இடத்துல நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம கவனித்து நம்முடைய அதிகார மட்டம் இருக்காங்க இல்லையா, அதிகாரிகள், அது செக்ரட்டரியேட்டில் தொடங்கி பிரதமர் அலுவலகத்தினுடைய அதிகாரிகள்ல இருந்து தலைமைச் செயலாளர்களாக மாநிலங்களில் இருக்கிறவங்கள எல்லாரும் எக்ஸிக்யூட்டிவ் உள்ள போயிடுவாங்க. ஜுடிஷியரி மூன்றாவது தூண், அந்த த்ரீ பில்லர்னும் போது மூன்றாவதாக நீதித்துறை. இது மூணும் ஒன்னொன்னோட லிங்க் ஆகலனாலும் தனித்தனியாக செப்பரேஷனாக இவர்களுக்கான அதிகார வரையறை எந்த இல்லை என்பதும் ரெண்டும் கிளாஷ் ஆகிற பட்சத்தில் அதுக்கான சொல்யூஷனை இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. இதுல நீதித்துறை சார்பில்லாமல் இருப்பது என்பது மிக முக்கியமானது. அதிகார வரம்புல அரசுல லெஜிஸ்லேச்சர் தப்பு பண்ணாலும் ஜுடிஷியரி தப்பு பண்ணாலும் அதை கேட்க வேண்டிய பொறுப்பு என்பது அந்த இடம், இந்த பக்கம் லெஜிஸ்லேச்சர் எக்ஸிக்யூட்டிவ் ரெண்டு பேரையும் கேள்வி கேட்கிற அதிகாரம் ஜுடிஷியரிக்கு இருக்கு அப்படின்னும் போது இந்த ஜுடிஷியரி அவர்களோடு சேர்ந்து சார்ந்து இல்லாமல் தனித்து இருத்தல் வேண்டும். அது இன்றைக்கு போயிருக்கிறது. இந்த நாட்டினுடைய தலைமை நீதிபதி அவர் எந்த சார்பும் இல்லாமல், எந்த பக்கச்சார்பும் இல்லாமல் தனித்து செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க வேதனையோட பதிவிடுறாங்க. The S C B A must condemn this publicly displayed compromise of independence of the C J I from the executive, Kapil Sibal அப்படின்னு கபில் சிபலை டேக் பண்ணியிருக்காங்க. அதாவது இதை உடனடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய பார் அசோசியேஷன், உச்சநீதிமன்றத்தினுடைய அங்கே வழக்கறிஞர்கள் இருக்காங்களே அதனுடைய சங்கத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் மூத்த முன்னாள் இந்தியாவினுடைய அமைச்சராக இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் கபில் சிபல் அவர்கள், மூத்த வழக்கறிஞரும் கூட, அவர் இதை உள்ளபடியே கண்டிக்க வேண்டும். ஏன்னா இப்போ நீங்கள் யார் கேட்கணும்னா நீங்கள் பார் அண்ட் பெஞ்சுன்னு சேர்ந்து தான் இருக்கிறீங்க. நீதிபதிகள் அப்படி போகும்போது சிஜிஐ இப்படி வழி தவறி போனதை, பொதுவெளியில் அதை காட்டினதை நீங்கள் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக கண்டிக்க வேண்டும், கேள்விக்குட்படுத்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் மூத்த வழக்கறிஞர், ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள், code of conduct for judges, ஜட்ஜஸ்க்கான code of conduct, அதாவது நடத்தைன்னு இருக்கு இல்லையா, who will judge த ஜட்ஜஸ்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணுறீங்க நீங்கள், நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது சரியில்லை, நீ உள்ளே போகணும், நீ வெளியே வரணும், உனக்கு நாங்கள் இதை விதிக்கிறோம், அந்த தண்டனை எல்லாம் சொல்கிறீங்கல்ல, உங்களை யார் ஜட்ஜ் பண்ணுவா, நீங்கள் சரியாக இருக்கீங்களாங்கிறத யார் கேட்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எப்பயுமே கேட்பாங்க. அந்த வகையில் ஜட்ஜஸ்க்கான கோட் ஆஃப் கான்டாக்டை பிரசாந்த் பூஷன் குறிப்பிடுகிறார். A judge should practice a degree of aloofness consistent with the dignity of his office. அவருடைய அவர் அமர்ந்திருக்கக்கூடிய பதவி, அந்த பதவிங்கிறத விட அந்த அந்த நாற்காலி இருக்கு இல்லையா, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு கண்ணியம் இருக்குது. அது எந்த வகையிலும் ப அது வந்து கலங்கப்படாத வண்ணம், அதற்கு பிறகு பங்கம் வராத வண்ணம் நீங்கள் செயல்பட வேண்டும். அந்த அளவுக்கு உறுதியோடு ஒரு ஜட்ஜு செயல்படணும். There should be no act or omission by him which is unbecoming of the high office he occupies. அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய, அவர் செய்யதோ செய்ய தவறியதோ, செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாததை செய்வதும், இது ரெண்டுத்துல எது செஞ்சாலும் அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த கண்ணியமான பதவிக்கு, நாற்காலிக்கு அது வந்து ஒரு இழுக்காக வரும் என்று சொன்னால், அண்ட் பப்ளிக் எஸ்டீம், பொதுமக்களுடைய அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உடைபடும் என்று சொன்னால் அந்த இடம் என்பது ஏற்கத்தக்கது அல்ல. அப்படி ஒன்று நடக்கக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜா, நீங்கள் எந்த லெவல் ஜட்ஜ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், விசாரணை நீதிமன்றங்களில் தொடங்கி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தாலும் கூட உங்களுக்கான அடிப்படை பண்பு நலனாக நடப்பதற்கான அந்த ஒழுக்கம் அல்லது ஒழுகலாறுகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்கான கோட் ஆஃப் கான்டாக்ட், நடத்தை விதிமுறைகள், அதில் இது ஆப்வியஸாக வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு வயலேஷன் ஆஃப் the code அது இன்றைக்கு மீறப்பட்டிருக்கிறது அப்படின்னு பிரசாந்த் பூஷன் ரொம்ப காட்டமாக பதிவு செய்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கறிஞர் சஞ்சய் கோஷ் அவர்கள் அவர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அது வரலாற்றிலிருந்து இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் தோண்டி பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு நம்மை சந்திரசூட் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்களுக்கு ஒரு சின்ன ரிமைண்டர் அப்படிங்கிற மாதிரி, ரிமைண்டர் நேரடியாக பேரை குறிப்பிடல, பட் அதை படிச்சோன்னா நமக்கு தெரியும். இந்திரா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. இந்திரா காந்திக்கு எழுதியதை யார் கோட் பண்றா பின்னாடி அவர் அப்படி ஒரு கடிதம் எழுதினாருங்கிறது அவரோட பயணித்த ஜஸ்டிஸ் வி டி துல்ஜாபுர்கர் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மார்ச் இருபத்தி ரெண்டுல பதிவு செய்கிறார். என்ன கடிதம் எழுதினார்? பிரதமராக இருக்கிறார் இந்திரா காந்தி, எமர்ஜென்சியே கொண்டு வந்தவர். எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சி இருந்தது. அப்புறம் ரெண்டு வருஷத்துல அவங்க கவுந்தாங்க, திரும்ப இந்திரா காந்தி ஜெயிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் if judges start sending bouquets or congratulatory letters to a political leader on his political victory, eulogizing him on assumption of high office in adulatory terms, the people's confidence in the judiciary will be shaken அப்படின்னு உள்ளபடியே ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கிறார். நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் பெற்ற மிகப்பெரிய வெற்றிக்கு வாழ்த்தி பாராட்டி அவருக்கு வாழ்த்து கடிதமும் பூங்கொத்துகளையும் அனுப்ப தொடங்கினார் என்று சொன்னால் அவர் வகிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பதவி, அந்த பொறுப்பு இருக்குல்ல, அது கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து அவர் செய்கிறார் என்கிற ஒரு விஷயமும் அதனுடைய பின்னணியாக பார்க்கப்படும். இது நீதித்துறையின் மீதே அதனுடைய மாண்பை, மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை உலுக்கிவிடும். ஜுடிஷியரி எந்த காலகட்டத்திலும் காம்ப்ரமைசிங் என்கிற சந்தேகம் எழுவதைப் போல நடந்து கொள்வதே மக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் என்கிற இடத்திற்கு வருகிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் கமெண்டேட்டராக இருக்கக்கூடிய சந்தீப் மனுதானே அப்படிங்கிறவர் ஒரு விஷயம் போட்டிருக்காரு. அதாவது இந்த என்டையர் திங்கையும் பார்த்துட்டு ஒரு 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 கிரிட்டிக்காக நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சே பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு கேட்கறதுக்காக ஒரு விஷயம் போட்டிருக்காரு. ஒன்று, வீட்டில் ப்ரைவேட்டாக ஒரு பூஜை வச்சு நீங்கள் கொலு வச்சுக்கலாம். அடுத்து நவராத்திரி வந்தால் நீங்கள் படியெல்லாம் வச்சு கொலு வைக்கிறது தனி, இது ப்ரைவேட் திங், பிரச்சனையே கிடையாது. ஆனால் அரசினுடைய தலைவராக இருக்கிறவர் to have the H O G participate is another. உங்கள் வீட்டு பூஜைக்கு நீங்கள் யாரை கூப்பிட்றீங்க? பிரதமரையே கூப்பிடுறீங்க, அது இன்னொரு விஷயம். To allow it to be photographed is yet another. அப்படி அவர் வந்ததை ரகசியமாக அமைதியாக வந்து பார்த்துட்டு ஒரு மரியாதை நிமித்தமாக போனார்னா வேற. ஃபோட்டோ எடுக்க வர்றீங்க, வீடியோ எடுக்க வர்றீங்க. To allow this message to allow it to be widely propagated is still another. அப்படி போயிட்டு வந்ததை ரெண்டு தரப்பிலும் குற்றமே இல்லாமல் பரவுவதற்கு அனுமதிக்கிறீர்கள். To allow the message to be sent to the whole institution down the line is the final kill. இப்படி போயிட்டு வந்ததை நீங்கள் அடுத்தடுத்த ஜட்ஜஸ்க்கு, இப்போ ஹைகோர்ட்டில் இருக்கிறவங்க, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க, அதுக்கு கீழே இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன மெசேஜ் போகும்? நாளைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரக்கூடியவர்களுக்கு என்ன செய்தியை சொல்லும்? ஆளுங்கட்சியோடு நீங்கள் பிரதமரோட அனுசரணையாக போங்கள் என்று கேட்பதாக இது மாறாதா, இது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிறத அவர் எழுப்புகிறார். இது மிக மிக முக்கியமானது. இதே கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளர் திரு சௌரவ் தாஸ் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அதை எழுதியிருக்கிறார். ஒரு டீட்டெயில்டான ஒரு கடும் கண்டனம் அப்படிங்கிறது இன்றைக்கு அவருடைய அந்த ட்வீட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Today the nation watches as the disturbing visuals comes from residence of Chief Justice of India. இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய வீட்டிலிருந்து ஒரு நம்மளை ரொம்ப தொல்லை பண்ணக்கூடிய ஒரு வீடியோ வந்திருக்கு. Judiciary close to their hearts, அதாவது நீதித்துறை அதனுடைய மாண்பை காப்பாற்றிக் கொள்ளும் என்று இவ்வளவு நாள் நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு இது மிக மோசமான ஒரு சிக்னலை அனுப்பியிருக்கு. என்ன அப்படின்னா, ஜுடிஷியரிக்கும் எக்ஸிக்யூட்டிவ்க்கும், அதாவது அரசாங்கத்துக்கும் நீதித்துறைக்கும் இருந்த அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத இன்றைக்கு உடைத்து இருக்கிறார்கள். வெளிப்படையாக எது அந்த அந்த பவுண்டரி, அந்த மார்ஜினை அழிஞ்சு ரெண்டும் ஒன்று சேரக்கூடியதை இன்றைக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக மோசமானது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ்க்கு இது என்ன செய்தியை சொல்லும், ஹைகோர்ட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜட்ஜுகளுக்கு என்ன செய்தியை சொல்லும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் இந்தியா முழுக்க இருக்கிறவர்களுக்கு என்ன செய்தியை சொல்லும் என்பதை நம்ம பார்க்குறோம். சந்திரசூட் இந்த ஒரே ஒரு விஷயத்தின் காரணமாக அவருடைய, அதாவது அவர் மிகப்பெரிய லெகசி, அவரோட அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், இதெல்லாம் இப்படி இருந்தவர் கடைசி காலத்தில் இப்படி போயிட்டாருங்கிறத தாண்டி இந்தியாவினுடைய நீதித்துறையின் மீதான பார்வையை அவர் ஒட்டுமொத்தமாக முற்றுமுழுதாக மாற்றி இருக்கிறார். இது வெறும் அவருடைய பெருமை அருமைக்கு பங்கம்னு மட்டும் பார்க்க முடியாது. அவர் he has potentially compromised the integrity of the entire institution. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய அந்த அந்த உறுதித்தன்மை இருக்குல்ல, அந்த மாண்பு, அதை இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறார். அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியிருக்கிறது. பீப்புள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஜுடிஷியரி இண்டிபெண்டாக இல்லை அப்படின்னு அதற்கு எதிரான நிலையைத்தான் இன்றைக்கு மக்கள் ஏற்படுவார்கள், உணர்வார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. கவர்மெண்ட் திரும்ப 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 கோர்ட்டில் மிகப்பெரிய அளவுக்கு பல வழக்குகளை எடுத்துகிட்டு வர்றது கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது யார் மனுதாரரோ அவரை நீங்கள் கூப்பிட்டு வீட்டில் வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா கோர்ட் ரூமை தாண்டி உங்களுக்கு உறவு என்பது தேவையே இல்லாதது அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் கடந்து போறீங்களா? நீங்கள் அவங்களுடைய விஷயங்களை பெஞ்சை வந்து பல விஷய நேரங்களில் அரசின் மீது அவங்க பண்ண தப்புக்கு பொறுப்பேற்க வைப்பது என்பதிலிருந்து தள்ளி போவது இதோட முடிச்சு போட்டு பார்க்கப்படாதா அப்படிங்கிறத எழுப்புறாரு. Where is the Supreme Court Bar Association? Supreme Court Bar Association எங்கே போச்சு? இன்ஸ்டிடியூஷன் இப்படி தான் காம்ப்ரமைஸ் ஆச்சு அப்படின்னா இதை அதுக்கப்புறம் இந்த நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சீஃப் ஜஸ்டிஸ்னுடைய ரெசிடென்ஸ்ல இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ஆப்வியஸாக அதை நீங்கள் கேள்வி எழுப்ப மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. ஹைகோர்ட்லையும் உச்சநீதிமன்றத்திலையும் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்காகவும் தங்களுடைய அடுத்த கட்டத்தில் தங்களுடைய வாரிசுகள் அவர்கள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு வர வேண்டும் என்பதற்காகவும் வயதான பிறகு தங்களுக்கு ராஜ்யசபா பதவியிலிருந்து பல விஷயங்களுக்காகவும் இதை செய்வதாக முணுமுணுப்புகள் உங்களுடைய துறைக்குள்ளேயே எழுகிறது. இதை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போவதையும் நாம் பார்க்க முடிகிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இது இந்த இந்த அமைப்பு முறை, இந்த ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதுவே இன்னைக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற கேள்வி எழுகிறது அப்படின்னு கேட்டுட்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய மக்களின் நம்பிக்கையை பெற்ற எதிர்க்கட்சி தலைவராக இதில் கேள்வி எழுப்ப வேண்டும். எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு ஆர்மியில அதிகாரியாக இருக்கிறவர் அரசியல் ரீதியாக கருத்து சொன்ன போது நீங்கள் எதிர்த்தீர்கள். ஓய்வு பெற்ற அதிகாரியாக இருந்தாலும் கூட நீங்க அந்த இடத்துல ஆர்மிக்கு பொறுப்பா இருக்கிறவங்க அரசியல் கருத்து சொல்லாமான்னு கேட்டீங்க இல்லையா? ஜுடிஷியல் ஹெட்டா இருக்கிறவர் காம்ப்ரமைஸே பண்ணிக்க கூடாத இடத்துல இப்படி கூப்பிட்டு இருப்பது என்பது என்ன செய்தியை சொல்லும்? ராகுல் காந்தியிலிருந்து அத்தனை பேரும் நீங்க இதை காக்னிசன்ஸாக எடுக்கணும். Except for a few honorable exceptions, our member of parliament too have not taken cognizance of this. ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் இதை கேள்வியே கேட்குறாங்க. எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள். லீடர் ஆஃப் அப்போசிஷன் இந்நேரம் ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்க வேண்டாமா? மற்ற பார்லிமெண்டேரியன்ஸ் ஒரே குரலில் ஜுடிஷியரியை விட்டு அரசு தள்ளி நிற்க வேண்டும் என்ற இந்நேரம் நீங்கள் குரல் எழுப்பியிருக்க வேண்டாமா? இந்த கடந்த காலத்தில் ஆர்மி சீஃப் பண்ணப்ப நீங்க பொங்குனீங்களே, இப்போ பொங்கணும். வெறும் ட்விட்டர்ல கமெண்ட் போட்டுட்டு போறது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. பார்லிமெண்டேரியன்ஸ் உள்ள வரணும். நம்முடைய எம்பிக்கள் இந்த இடத்துல எதிர்கட்சி தலைவரோ ஆளுங்கட்சியோ எல்லாரும் உள்ள வர வேண்டிய தேவை இருக்கிறது. This is as destructive as the Samvidhan as any other action they accuse the Modi government of. Modi government இதுவரை இந்தியாவில் அரசமைப்பு சட்டத்தை உடைக்கிறது என்று பல விஷயங்களில் நீங்கள் குற்றம் சாட்டியிருக்கிறீர்கள். அது எல்லாத்தையும் விட மிக மோசமானது ஜுடிஷியரிக்குள்ள பார்த்தீங்களா, உங்கள் சீஃப் ஜஸ்டிஸ் கூட நான் நெருக்கமாக இருக்கேன்னு மோடி அனுப்பக்கூடிய சிக்னல், அதை அவர் ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது இதற்கான அக்கௌண்டபிலிட்டி வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் சௌரவ் தாஸ் அவர்கள் ரொம்ப டீட்டெயில்டாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு பீஸாக இருக்கிறது. அவர் தொடர்ந்து பல விஷயங்களை இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டாக பல முன்னணி இதழ்கள் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர், ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர். அவர் இந்த கேள்வியை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறார். இது எந்த மாதிரியான விஷயங்களை அதிரலைகளை எழுப்பியிருக்கிறது சந்திரசூட் அவர்களின் மீது? ஏன்னா நான் அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு வழங்கிய ஐந்து பேரில் அவரும் ஒருவர். அந்த தீர்ப்பை வழங்கிவிட்டு அவங்க அஞ்சு பேரும் கொண்டாடி ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த குரூப் ஃபோட்டோவில் ஒருத்தர் கையை ஒருத்தர், நம்ம ஸ்கூல்லலாம் அப்படி சங்கிலி மாதிரி பிடிப்போம்ல, அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல தீர்ப்பு வழங்குவது என்பதில் கொண்டாட என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான கேள்வி இருக்குது. அந்த தீர்ப்பு ஏற்கத்தக்கதா இல்லையா, இன்றைக்கி அதெல்லாம் முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு, லீகலாக டிஸ்பியூட் சால்வ் ஆயிடுச்சுனாலும் கூட அந்த இடத்திலிருந்து பல கேள்விகள் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நீதிபதி லோயா அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அவர் ஜ அவர் ஒரு வழக்கில் விசாரிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வழக்கு விசாரணையினுடைய பாதியில் அவர் கொலை செய்யப்படுகிறார். அந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகாமல் இருப்பதற்கு இல்லை அதில் கான்ஸ்பிரசி நீங்கள் அரசியல் விஷயங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வழி இல்லை என்று இதே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் கடந்த காலத்தில் தீர்ப்பு எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அர்னாப் கோஸ்வாமி கைது செய்யப்பட்ட போது, கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட போது தனி மனித சுதந்திரத்திற்காக தன்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு கோவிட் பீக்கில் இருக்கும்போது லீவ் நாளில் கோர்ட்டை கூட்டி உட்கார்ந்து ஆன்லைன் வழியாக அர்னாப் கோஸ்வாமி உடனடியாக பெயிலில் விடணும் அப்படின்னு தனி மனித உரிமைக்காக முழங்கியவர் தான் ஜஸ்டிஸ் சந்திரசூட். எலக்டோரல் பாண்ட்லேருந்து பல விஷயங்கள் இருந்தாலும் கூட அவருடைய பல அப்சர்வேஷன்ஸ் ஜட்மெண்ட்ஸாக அடுத்த கட்டத்துக்கு பரிணமிக்க மாட்டேன் என்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அவருடைய நீங்கள் பேலன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அது பேலன்ஸாக இருக்காங்கிற கேள்வியையும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. விமர்சனங்களுக்கு நாங்கள் அப்பாற்பட்டவர்கள் அல்ல, எங்களுக்கு மிக நீண்ட தோள்கள் இருக்கிறதை தாங்கிக் கொள்ள என்று அவரே சொல்லியிருக்கிறார். இந்த விமர்சனங்களுக்கு அவர் என்ன பதிலளிக்கப் போகிறார் தன்னுடைய நடவடிக்கைகளின் மூலம் அப்படிங்கிறது தான் நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியது. ஜுடிஷியரி எந்த காலகட்டத்திலும் இத்தகைய காம்ப்ரமைஸை செஞ்சுக்க முடியாது. மக்களிடம் ஒரு ஃபோட்டோகிராஃப் ஏற்படுத்தக்கூடிய விளைவு என்பது மிக மிக ஆழமானது அப்படிங்கிறத மட்டும் மேதமை நீதிபதிகளுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் ஜட்ஜாக ஆகிறதுக்கு முன்பாக எந்த அமைப்பில் இருந்தீர்கள்? ஏன்னா இப்போ விக்டோரியா கௌரி அவர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள், அவங்க இதுக்கு முன்னாடி பாஜகவில் இருந்திருக்காங்க, மிக கடுமையாக பேசியிருக்கிறார்கள், வெறுப்பு பேச்சு பேசியதாக அவருடைய வீடியோக்கள் எல்லாம் பரவச்சு. பட் அவங்களுக்கு அந்த எலிவேஷனை கொடுத்தாங்க, அவங்கள அட்வொகேட்டாக இருந்தாங்களோ ஆக்குனாங்க. நீங்கள் உங்களுடைய டென்யூரில் இருக்கிறது பிரச்சனை இல்லை, முன்னாடி எங்கேயோ இருக்கீங்க, பின்னாடி எங்கேயோ அதே அமைப்புக்கே நீங்கள் போக போகிறீங்க, அது வேற. பட் உள்ளக இருக்கும்போது அந்த சார்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறீர்களா என்பது மட்டும்தான் கேள்வி. அவரவர்களே அவரவர்களை நோக்கி நான் ஒரு உதாரணத்துக்கு விக்டோரியா கௌரி அவர்களை சொன்னேன். அந்த மாதிரி பலரும் நிறைந்திருக்கிறார்கள். ரிட்டையர் ஆகி போகிற அன்னைக்கு நான் திருப்தியாக போய் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து திரும்ப வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போன ஜட்ஜஸ் எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடையாது. முப்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் இன்ன உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் எப்படி எலிவேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.